எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலில் anupavangkal பகுதியில் இன்று பழமொழிகளை பற்றி பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பழமொழிகளை உபயோகப்படுத்துவோம். அதுக்கான உண்மையான காரணம் தெரியாமல் வேற ஒரு காரணத்துக்காக நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டு இருப்போம். அதை பற்றின ஒரு விவரங்களை இனி வரும் வீடியோக்களில் வரிசையாக பார்ப்போம். இன்றைக்கி ஒரு 2 பழமொழிகளை எடுத்து வச்சு நம்ம பார்க்கலாமா?
கன்னத்துல கை வைக்காதப்பா, என்ன கப்பலா கவுந்து போச்சு?
கன்னத்தில் ஏன் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? கப்பலா வந்து போயிடுச்சு, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, சும்மா உட்காந்துட்டு இருக்காத.
இப்படி தான் நம்ம வீட்டில் கன்னத்தில் கையை வச்சு உட்காந்துட்டு இருந்தோம்னா பெரியவங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி பல விதமான கருத்துக்கள் வரும். கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு இருக்க, கப்பலை கவிழ்ந்து போச்சு சொல்லுவாங்க இல்லையா, கேட்டிங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதில் பாதி உண்மை, பாதி பொய். பொய்யும் சொல்ல முடியாது, பாதி வந்துட்டு நம்ம தப்பான அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றி இங்கே பார்க்கலாமா? கப்பல் கவிழ்ந்தாலும் அது கரெக்டு. ஏன்னா கப்பல் போயிடுச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு, சரியா? அதுக்கும் கன்னத்தில் கையை வச்சு உட்காந்துறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே சொல்கிற கன்னம்ங்கிறது வேற. ஏன்னு பார்க்கலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கேருந்து பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்து நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, பர்மா, இப்போ மியான்மர், இந்த மாதிரி பல நாடுகளுக்கு போயிட்டு இங்கேருந்து பொருள்கள் எடுத்துகிட்டு போவாங்க. கப்பலை கொண்டு போய் அங்கே போய் கொண்டு போயிட்டு திரும்ப அங்கேருந்து வேறு பொருள்களை வந்து விற்றுட்டு வேறு வாங்கிட்டு வந்து இங்கே பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்டமாற்ற முறை நிறையா பண்ணும்போது அதை வச்சு அவங்க வந்து பெரிய செல்வந்தர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்போது கப்பலில் நிறைய கொண்டு போவாங்க. அந்த கப்பல் ஒருவேளை போகும்போதோ அல்லது வரும்போதோ அந்த கப்பல் மூழ்கி போச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எல்லாமே போயிடும். அவங்க வந்து ஒரே நாளில் ஜீரோ ஆகிடுவாங்க, ஒன்றும் இல்லாமல் நடுத்தருக்கு வந்துடுவாங்க. அப்படி உன் வாழ்க்கையில் அந்த மாதிரி கப்பலே கவிழ்த்து போய் ஒரு அதல பாதாளத்துக்கு நீ போனாலும் கன்னத்தில் கை வைக்காதே. இந்த கன்னம் கிடையாது. அங்கே சொல்கிற கன்னம் என்னன்னா, கன்னம்னா திருட்டு. அதாவது கண்ணக்கோல் போட்டு திருடுன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் அல்லது ஒரு பெரிய ஒரு கடைகள் அது மாதிரி போயிட்டு ஓட்டை போட்டுகிட்டே உள்ளே போய் அப்படியே கதவை உடைக்காம திருட்டு வராங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் கன்னம் வைத்து திருடுதல். இந்த மாதிரி திருடுங்கிறது அவ்வளோ பெரிய பாவம். வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நீ ரொம்பவும் ஒன்றும் இல்லாமல் போய் நின்னாலும் நடுத்தருவிலே இருந்தாலும் நீ வந்து திருடுன்ற வேலைக்கு மட்டும் போயிடாத. திருடுங்கிறது அவ்வளோ பெரிய பாதகச் செயல் அப்படின்றதுக்காக தான் கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பழமொழி பார்த்தோம்னா அது ரொம்ப இதாக இருக்கும். நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் புதுசாக சிகரெட் பிடிக்க ஆரம்பிப்பானுங்க பசங்க. சில பழக்கங்கள்லாம் ஆரம்பிக்கும். அப்போ போய் சொன்னோன்னு வச்சுங்களேன், ஏய் இடம் மாப்பிள்ளை இப்படி பண்ணுற அப்படிங்கும்போது, ஏ ஔவையாரே சொல்லியிருக்காங்கடா, களவும் கற்றுமரான்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் திருட்டு கூட செஞ்சு பார்த்துட்டு தான் உண்ணும், நான் இப்போ ஆரம்பிச்சேன்னா விட்டுருவோம் மச்சி அப்படிலாம் சொல்லி நம்மளை சமாதானப்படுத்துவானுங்க. ஆனால் அதுக்கு உண்மையான அர்த்தம் அது கிடையாது. களவும் கத்தும் அற. களவும்னா திருட்டு, கத்தும்னா பொய், அறன்னா விட்டுடு. திருட்டையும் பொய்யையும் விட்டுடுன்னு சொல்லி தான் ஔவையார் சொன்னாங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய பழமொழிகளுக்கு நம்ம தவறான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பழமொழிகளை நம்ம வர வாரங்களில் ஒவ்வொரு வீடியோவிலையும் பார்ப்போம்.
சரி, இதை ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அது கன்னம் வைத்து திருடுதலை பற்றி ஒரு கதை இருக்குது, அதை வச்சு பகிர்ந்துக்கிறேன். நான் வீடியோ போட்டு ஒரு வாரம் நல்ல ஒரு பிரேக் எடுத்துட்டேன். நான் புது வேலை கொஞ்சம் நிறைய கொஞ்சம் பிஸியாக இருந்தனால என்னால் வீடியோ எதுவும் பண்ண முடியல. ஆனால் இந்த கேப்பில் நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சு ஏன் வீடியோ போடலன்னு கேட்டதெல்லாம் வந்து மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு. நம்ம தொடர்றவங்க ரொம்ப கம்மியான பேர் இருந்தாலும் நம்ம மேலே பாசமாக இருக்காங்க, எல்லோரும் எனக்கு ரொம்பவும் மோட்டிவேட்டடாக இருக்காங்க. நீங்களும் உங்கள் கருத்துக்களை என்கிட்ட சொல்லுங்கள், என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், பண்ணுவோம். ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கிட்டையும் இந்த கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். Thank you.